Being the hallmark of justice delivery system, ensures the orderly functioning of. Thank you, my Lord. I now invite Honorable Mrs. Justice R. Kalaimathi, Portfolio Judge, to light on the Kuthuvilakku. Thank you, my Lord.
வணக்கம்.
A very good morning to one and all present here. Let us thank the Almighty God for this wonderful portfolio judges and other dignitaries on the dais. Judicial practice like land acquisition, Hindu succession, specific performance, rent control.
District Revenue Officer who is present probably in the absence of நமக்கு இந்த present அரசாங்கம் வந்து இந்த அவங்க பதவிக்கு வந்த நாள்ல இருந்து ஒரு கன்சிடரபிளாக நிறைய கோர்ட்டு திறந்திருக்கும். This is one thing. அடிப்படையில் நம்ம ட்ரெடிஷ்னல் இந்த அட்வர்சரியல் சிஸ்டம் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து மக்களுக்கு பெரும்பாலும் கோர்ட்டை தேடி நீதி தாண்டி தேடி வரும்போது அங்கே உள்ள டிலே இன் டிஸ்போசல், அப்புறம் எக்ஸ்பென்சஸ், காஸ்ட் எஃபெக்டிவ், இந்த ரெண்டையும் அதிகமாக கோர்ட் அவங்கவுங்க பகுதி மக்களுக்காக அவங்க ஈஸியாக அணுகிற மாதிரி ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய சௌகரியத்தை அவங்களுக்கு கொடுக்குது. அதனால் really we are proud and honoured to inaugurate one more court which will cater to the need of public. இந்த நேரத்தில் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போது இங்கே கோர்ட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 60% of the cases வந்து நன்னிலம் இப்போ கோர்ட்டில் இருக்கிறதுலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. But unfortunately, most of the bar members from Nannilam are not present and they have a grievance, but they have not been given importance. And with the due respect, இந்த கோர்ட்டு இந்த திறக்கிறது வந்து பப்ளிக்காக. ஸோ எங்களுக்கு எங்களுடைய நேரமின்மையால் அவசர அவசரமாக உங்களுக்கு சீக்கிரமாக கோர்ட்டு திறந்து கொடுக்குறீங்கன்னா எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் பண்ணோம். சில சமயம் வந்து இது மாதிரி ஒரு நன்னிலம் பாருக்கு அவங்கள கூப்பிட முடியல அல்லது அவங்க பேரை பிரிண்ட் பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஸோ மொத்தத்தில் வந்து இந்த கோர்ட்டு திறக்கிறது பொதுமக்களின் நன்மைக்காக. அதனால் இதை கொஞ்சம் மன வருத்தத்தை உண்மையில நாங்கள் மதிக்கிறோம். That doesn't mean that, so really I express my sincere apology for not being actually given them any importance, but that should not be a reason for them to, yes, boycott or not being present here when it is meant for public. And இங்கே மக்கள் வந்திருக்கிற நிறைய மக்கள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதையும் கூட பார்க்குறேன். ஸோ it's big side நிறைய பேர் வந்து பொதுமக்களாக வந்திருக்காங்க. அது ஒரு மாறுபட்ட இதாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் வந்து எப்படின்னா இந்த நீதித்துறை, இந்த நீதிமன்றங்கள் மக்களுக்கு சேவை பண்ணுற ஒரே ஒரு எண்ணத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால் நிச்சயமாக வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்கிறோம் அப்படிங்கிற இதை சொல்லிக்கிறேன். முதல்ல பேசின மெம்பர் வந்து எப்படின்னா, I was referring to the change of systems. 2002ல் amendment வந்ததுலேருந்து, ஆர்டர் 4 வந்ததுலேருந்து எங்களுக்கு ஜூனியர்ஸ்க்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்க. Very sorry, very sorry, very sorry. Actually this is not actually the aim. So நம்ம அமெண்ட்மெண்ட் வந்து எப்படின்னு சொன்னால் இன்ட்ரடியூஸ் பண்ணது இல்லை, சில அமெண்ட்மெண்ட் welcome பண்ணது, ஒன் ஆஃப் the welcome இது மெஷர் வந்து ப்ரூஃப் அஃபிடவிட் போடுறது. So dispensing with actually regular form of நீங்கள் சீக்கிரம் எக்ஸிபிஷனில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய பேருக்கு லீகல் சைடில் இருக்கா தெரியலன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நம்ம ஹிந்து சக்சஷன் ஆக்டில் மூணு வகையான ப்ராப்பர்ட்டி இருக்குது. Joint family property, coparcenary property and then self acquired property அப்படிங்கிறத. இது மூணையும் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கிட்ட லாயர்ஸே நிறைய பேர் கிடையாது. அது மாதிரி what is the difference between coparcenary property and joint family property? So is it இது ரெண்டும் ஒன்று தானா, இது தனித்தனியாக இருக்குது? இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பொதுமக்களால் வந்து எப்படின்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியாது அவங்களுக்கு. எல்லாமே பூர்வீக சொத்துன்னா அது ஒரு அடக்கம், அதில் எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியும் அப்படி தான் சொல்லுவாங்க, கோபார்சனரி ப்ராப்பர்ட்டியும் அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் நிறைய வந்து விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல மறந்துடுறாங்க அல்லது கேட்கும்போது சொல்ல தெரியாது. அதுக்காக ப்ரூஃப் அஃபிடவிட் அப்படிங்கிறத வந்து அவங்க கேஸ் முழு ப்ளீடிங்கும் அவங்க எது இம்பார்ட்டன்ட் எது இல்லைன்னா அது வந்து ரெக்கார்டில் இருக்கணுங்கிறதுக்காக ப்ரூஃப் அஃபிடவிட்ங்கிற ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. பட் then proof affidavit போட்டோன்னு எல்லாமே இல்லை. Witness should examine the test of cross examination, therefore he should withstand அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் டியூட் பண்ணி தான் ஆகணும். அவர் என்ன கேட்டால் பதில் சொல்லணும். அதனால ப்ரூஃப் அஃபிடவிட் வந்து போட்டதுனால இப்போ எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அப்படி இல்லை, இப்போதான் இன்னும் அதிகம் தேவை. அதனால அது ஒன்று. அப்புறம் வந்து அஃப்கோர்ஸ் வந்து எப்படி சொல்லி சொன்னால் நீங்கள் நிறைய விஷயங்கள்ல வந்து எப்படின்னா நம்ம வந்து சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ வந்து புதுசாக வந்து ஆன்லைன் ஃபைலிங் பற்றி சொன்னீங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய எல்லா குறைகளும் இருக்கும். பட் ஆனால் இது வந்து நிச்சயமாக இந்த சிஸ்டம் வந்து முழு இதில் வரும்போது உங்களுக்கே தோணும். 15 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து யோசிப்பாங்க, இதை நாங்கள் யோசிக்காமல் யாரும் செய்யலை. So we are trying hard every time. இதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு அங்கே என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வரும், பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக உணர்ந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து it will not be made compulsory as far as actually district judiciary is concerned. கொஞ்ச நாள் கழிச்ச அப்புறம் அது பண்ணலாம். அப்புறம் இந்த கோர்ட் வந்து எப்படின்னா திருவாரூரில் ப்ராப்ளி அதிக பாப்புலேஷன் விவசாய மக்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு கோர்ட் வந்து இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய, அதாவது இப்போ அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை கோர்ட்டு மூலமாக தீர்வு பண்ணால் கொஞ்சம் டிலே ஆனாலும் இது நேர்மையாகவும் நிலைத்து நிற்கிறதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால மக்களுக்கு அந்த நம்பிக்கை மட்டும் கிடைக்கணும். அதுக்கு இங்கே இருக்கிற ஜட்ஜஸ் அண்ட் அட்வொகேட்ஸ் வந்து முழு முயற்சியோட அவங்க தங்களுடைய உழைப்பையும் அவங்களுடைய படிப்பு, வாத திறமை எல்லாத்தையும் நீதிக்காக மட்டும் பாடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்க எல்லாருக்கும் congratulations for having this new court. With this,
Thank you, my lord, for your valuable.